ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம். செந்தில் பேசுகிறேங்க. இது உப்பளத்தில் மணியண்ணன் VMS மணி அப்படிம்பாங்க. ஒரு தோட்டத்தில் G9 வாழைங்குது. இப்போ 1 2 போட தள்ளிட்டு இருக்குதுங்க. நல்லா எந்த அளவுக்கு லென்த்தாக வந்திருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. காய் எந்த அளவுக்கு லென்த் இருக்குதுன்னு பார்த்துக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டுங்க. கரெக்டாக ஸ்பீடாக புட தள்ளுது. இன்னும் ஒரு 10 நாளும் போது அங்கங்கே அங்கே புட தள்ளிடுங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 தார் வந்துருக்குதுங்க. 9 சீப்பு இருக்குதுங்க. இன்னும் ஒரு சீப்பு வரும். 9 10 சீப்பாட்டம் வந்துருக்கு. நல்லா லென்த்து பார்த்தீங்கன்னா நல்லா காய் இன்னும் தேக்கமாச்சுன்னா நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குங்க. பாருங்க, காடு ஃபீல்டு தான். எல்லாருமே Netsurf பயன்படுத்துங்க. 100% ஒரு 2 வருஷம் பயன்படுத்திட்டு இருக்காருங்க. ரெகுலர் கஸ்டமர் இவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா வாழையும் நம்ம இதில் தான் பண்ணிகிட்டு இருக்காருங்க. இது அப்படியே கதிலி இருக்குது. கதிலியும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கதிலி வந்து முக்கால்வாசி போட வந்துருச்சுங்க. கதிலி ஒரு ஏக்கராங்க, G9 ஒரு ஏக்கராங்க, செவ்வாழை ஒரு ஏக்கர். ஃபுல்லாக நம்ம நெட்சர்ஃபில் தான் பயன்படுத்துகிறாருங்க. 2 ஆண்டு காலமாக பயன்படுத்துகிறார். போன வருஷம் போட்டு இதே மாதிரி ரிசல்ட் எடுத்தாருங்க. இது வந்து கதிலி, கதிலியும் பாருங்க. கதிலி ஒரு முக்கால்வாசி எல்லாம் போட தள்ளிடுதுங்க. தாரெல்லாம் ஊக்கமாக இருக்குது. போன வருஷம் ஒரு ஏக்கரை கதிலி பண்ணியிருந்தாருங்க. கொன்னா கழிச்சு 15 கிலோ எடுத்தார். இந்த வருஷம் அதே அளவுக்கு வருங்க. இந்த வருஷம் 3 ஏக்கரா வாழை போட்டிருக்காரு. 1 ஏக்கரா கதிலி, 1 ஏக்கரா G9, 1 ஏக்கரா செவ்வாழைங்க. எல்லாமே நல்ல ரிசல்ட்டுங்க. இப்போ G9 போட வருது. எல்லாமே கண்டிப்பாக இது கொன்னா கழிச்சு 10 கிலோ 12 கிலோ கெட்டியாக வருங்க. எல்லாமே ரிசல்ட் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போன வருஷம் வீடியோ பேசியிருந்தாருங்க அவர். தற்சமயம் வந்து அவர் தவறிட்டாருங்க. அவங்களுடைய மருமக்கமாரி தான் பாட்டுருக்காங்க. பட் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் பாட முடியல. நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
அது என்ன ரிசல்ட், நல்ல காய், நல்லா லென்த்துங்க, நல்லா கேப்பு எல்லாம் பக்கம் படம் எல்லாமே போட வந்துருச்சுங்க வைங்களேன். எல்லாருமே Netsurf பயன்படுத்துங்க, ரிசல்ட் 100% கிடைக்கும். விவசாயி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஏன்னா அது 2 ஆண்டு காலம் இப்போ தாண்டியாச்சுங்க. 100% நம்ம தைரியமாக பயன்படுத்தலாம். கொஞ்சம் துள உரம் மட்டும் போட்டால் போதுங்க, நல்ல ரிசல்ட்டு. நன்றி, வணக்கம்.